semmani Sithupathi மனித புதைகுழியில் இன்று சிறுவர்கள் உட்பட 3 பேருடைய மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக அந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து பல்வேறு வகையான சான்று பொருட்களும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக அங்கு மேலதிகமாகவும் சான்று பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இந்த அகழ்வு பிரதேசத்தில் ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான அனுமதி வழங்குவதற்கு தொடர்ந்தும் அரசாங்கம் மறுத்து வருகின்றது. அதாவது அந்த அனுமதியினை இதுவரை வழங்கவில்லை. இவ்வாறான நிலையில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளை ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் பார்வையிட்டிருந்தார். அவர் அந்த பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் குறிப்பாக இந்த அகழ்வு நடவடிக்கைகளானது சர்வதேச கண்காணிப்பின் கீழ் நடத்தப்பட வேண்டும் என்றும், இந்த மனித புதைகுழியில் மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் அல்லது தடய பொருட்கள் சம்பந்தமான ஆய்வுகளை சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் மேற்கொள்ள வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளையும் தாங்கள் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இவ்வாறு சுமந்திரன் தெரிவித்திருந்த அந்த கருத்துக்கள் சம்பந்தமாகவும் இன்று நடைபெற்ற அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்படுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரியாலை semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்றும் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இன்று திங்கட்கிழமை இந்த அகழ்வு பணிகளின் இரண்டாம் கட்டத்தின் 23வது நாள் அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக 3 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அந்த 3 எலும்புக்கூடுகளுக்குள் சிறுவர்களுடைய எலும்புக்கூடும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக அங்கிருந்து பல்வேறு வகையான, அதாவது அந்த அகழ்வு பிரதேசத்தில் இருந்து பல்வேறு வகையான சான்று பொருட்களும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் கடந்த 2 தினங்களாக நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது அங்கு அடையாளப்படுத்தப்பட்டிருந்த 8 சான்று பொருட்கள் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. அதாவது பரிசோதனைகளுக்காக நீதிமன்ற கட்டுக்காவலின் கீழ் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதே போன்று இன்றைய நாள் அகழ்வு பணிகளின் போது ஒரு உடல், அதாவது ஒரு எலும்புக்கூடு, ஒரு மனிதருடைய முழுமையான எலும்புக்கூடு அகழ்ந்தெடுக்கப்பட்டு அதுவும் பரிசோதனைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து மொத்தமாக பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 96ஆக அதிகரித்துள்ளது. இதே போன்று அந்த பிரதேசத்தில் மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை 104ஆக அதிகரித்துள்ளது. மேலும் இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி பகுதியில் ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது அந்த பகுதிகள், அதாவது ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட வேண்டிய பகுதிகளை துப்புரவு செய்கின்ற பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதாவது இந்த துப்புரவு செய்கின்ற பணிகளானது semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு உட்பட்ட பகுதிகள் தான் சுத்தப்படுத்தப்பட்டு இதற்கான, அதாவது ஸ்கேன் பரிசோதனைக்காக தயார்படுத்தப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான உரிய அனுமதி இலங்கையின் பாதுகாப்பு அமைச்சினால் இதுவரை வழங்கப்பட்டிருக்கவில்லை. தொடர்ச்சியாக இது சம்பந்தமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு வந்திருந்த போதும் அந்த ஸ்கேன் பரிசோதனை செய்வதில் உயர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதற்கான அனுமதி இன்னும் இலங்கை பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இருப்பினும் அதற்கான அனுமதி, அதாவது ஒட்டுமொத்த முழுமையான ஸ்கேன் செய்வதற்கான அனுமதியானது பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்படும் என்று நம்பப்படுகின்றது. எதிர்வரும் தினங்களில், அதாவது செவ்வாய் புதன் ஆகிய தினங்களில் இந்த ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற அதிகாரிகள் ஊடாக அறிய முடிகின்றது. மேலும் இந்த அகழ்வு பிரதேசத்தில் இருந்து, அதாவது பகுதி 1 பகுதி 2 என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள இடத்தில் இருந்து வேறு சிலருடைய உடல்கள், அதாவது முறையாக தகனம் அல்லது அடக்கம் செய்யப்பட்டவர்கள் உடல்கள் மீட்கப்பட்டிருந்தன. அதே போன்று இறந்த மாடு மற்றும் ஆடுகளுடைய உடல்களும், அதாவது எலும்புக்கூடுகளும் அங்கு மீட்கப்பட்டிருந்தன. அந்த வகையில் அது சம்பந்தமான விசாரணைகள் தனியாக நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக அந்த விசாரணையானது அந்த உடல்களை புதைத்தவர்கள் மற்றும் அந்த ஆடு மாடுகளை அங்கு கொண்டு போய் புதைத்தவர்கள் மீதான விசாரணையாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. ஏன் இவ்வாறான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்றால், அந்த மனித உடல்களை அல்லது ஆடுகளை மாடுகளை புதைத்தவர்கள் அங்கு ஒரு குழியினை வெட்டிய அவற்றினை புதைத்திருக்க வேண்டும். அவ்வாறான வகையில் அந்த குழிகள் வெட்டப்படுகின்ற போது இந்த எலும்புக்கூடுகள், அதாவது தற்பொழுது கிண்டி எடுக்கப்படுகின்ற அல்லது அடையாளப்படுத்தப்படுகின்ற எலும்புக்கூடுகளை அவர்கள் பார்த்திருப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவ்வாறான நிலையில் அவர்களிடம் தற்பொழுது ஒரு தனியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த குழிகள் வெட்டப்படும் போது, அதாவது மனித உடல்களை அல்லது ஆடுகளை மாடுகளை புதைப்பதற்காக குழி வெட்டப்படும் போது மனித எலும்புக்கூடுகள் பார்வையிடப்பட்டதா அல்லது அவதானிக்கப்பட்டதா என்பது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அந்த ஆடுகள் அல்லது மனித உடல்கள் மாடுகள் போன்றன எந்த காலப்பகுதியில் அங்கு புதைக்கப்பட்டது என்பது சம்பந்தமான விசாரணைகளும் அவர்களிடம் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விசாரணைகளானது சிந்துபாத்தி இந்துமயான நிர்வாகத்தின் ஊடாக அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை தனியாக விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த விசாரணைகளும் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொண்டு வருகின்றனர். அதற்கான ஆரம்ப விசாரணைகள், அதாவது சிலரிடம் வாக்குமூலங்கள் பெறுகின்ற நடவடிக்கைகளும் இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இன்றைய நாள் அகழ்வுகளை ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் பார்வையிட்டிருந்தார். அதாவது நீதிமன்றம் யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்திற்கு அனுமதி வழங்கி இருந்தது. குறிப்பிட்ட சில எண்ணிக்கையிலான நபர்கள் அல்லது சட்டத்தரணிகள் அங்கு சென்று பார்வையிடுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன்படி இன்று எம்.ஏ. சுமந்திரனுக்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அங்கு வந்திருந்த எம்.ஏ. சுமந்திரனுடன் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சட்டத்தரணி சயந்தனும் வந்திருந்தார். அவர்கள் அந்த அகழ்வு நடவடிக்கைகளை பார்வையிட்டதுடன் அந்த அகழ்வு நடவடிக்கைகளை நடத்தி வருகின்ற யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராஜாவிடம் இது சம்பந்தமான அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாக கலந்துரையாடல் நடத்தியிருந்தனர். இந்த கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு சில தகவல்களை அல்லது கருத்துக்களையும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஒரு சிறு பகுதிக்குள் 100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள் கைகள் மடக்கப்பட்ட நிலையிலும் கால்கள் பின்னி கட்டப்பட்ட நிலையிலும் மீட்கப்படுகின்றன. இது ஒரு குற்றம் நடந்தது என்பதனை உறுதிப்படுத்துவதாக உள்ளது. மேலும் இந்த மனித புதைகுழியிலிருந்து சடலங்களாக அல்லது எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுகின்றவர்கள் யார் என்பது சம்பந்தமான உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்றும், இந்த மனித புதைகுழி விவகாரத்தில் அதுதான் உண்மையான நீதியினை வழங்கக்கூடியதற்கான சந்தர்ப்பம் அதனூடாகத்தான் அமையும் என்றும் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அதற்கான தொழில்நுட்ப வசதி இலங்கையில் இல்லை. வெளிநாடுகளில் உள்ள சில பல்கலைக்கழகங்களிடமே அந்த வசதிகள், அதாவது அந்த தொழில்நுட்ப வசதிகள் உள்ளன. அந்த வகையில் இந்த மனித புதைகுழி விவகாரத்தில் அல்லது ஆய்வு நடவடிக்கைகளில் அல்லது அங்கிருந்து மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் சம்பந்தமான அல்லது தடய பொருட்கள் சம்பந்தமான ஆய்வுகளின் போது சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்தவர்களை உள்ளீர்க்க வேண்டும் என்பது சம்பந்தமான கோரிக்கைகளை தாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருவதாகவும் அதற்கான வேலை திட்டங்களையும் தாங்கள் செய்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக இந்த மனித புதைகுழி, அதாவது சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமாகவும் அங்கு மீட்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் சம்பந்தமான ஆய்வுகள் சம்பந்தமாகவும் சர்வதேச கண்காணிப்பாளர்கள் மற்றும் சர்வதேச ஆய்வாளர்களை உள்ளீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். இதற்கு மேலாக தற்பொழுதைய அரசாங்கம், அதாவது anurakumara dissanayakaவின் தலைமையிலான அரசாங்கம் நல்லிணக்கத்தை நோக்கி தாங்கள் நகர்வதாக கூறுகின்றார்கள். அவ்வாறான ஒரு நகர்வினை அவர்கள் உண்மையிலேயே ஏற்படுத்த வேண்டும் என்றால் இந்த மனித புதைகுழியில் கொன்று புதைக்கப்பட்டவர்களுக்கான உண்மை கண்டறியப்பட வேண்டும். அவர்கள் எதற்காக கொலை செய்யப்பட்டார்கள், அந்த கொலை செய்யப்பட்டவர்கள் யார் என்பது சம்பந்தமான உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்பது இந்த அரசாங்கத்தின் ஒரு முக்கிய பொறுப்பாகும் என்பதனையும் எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இவ்வாறு சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
semmani மனித புதைகுழி இன்றைக்கு திரும்பவும் தொடர்ச்சியாக தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மேலதிகமாக ஒரு சில எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. 3 அதற்கு மேலதிகமானதாக கூட இருக்கலாம். ஆகவே உங்களுக்கு தெரிந்தபடி 100க்கும் மேற்பட்ட தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. 2 சிறிய பிரதேசங்களிலே தோண்டப்படுகிற போதே 100க்கு மேற்பட்ட எண்பு தொகுதிகள் கிடைக்கிற காரணத்தினாலே இன்னும் அதிகமான தொகையினான எண்புகள் இங்கே கண்டெடுக்கப்படலாம் என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. அது ஒரு விடயம். அடுத்தது, ஆழமாக புதைக்கப்படவில்லை. நிலமட்டத்திலே இருந்து 50 சென்டிமீட்டர் வரையிலே கூட உடல்கள் புதைக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. புதைக்கப்பட்டிருக்கிற முறைகள் வலுவான சந்தேகங்கள் பலவற்றை ஏற்படுத்துகின்றன. கைகள் ஒன்றாக இருக்கிறதும், சில வழிகளிலே கைகள் மடித்து வைக்கப்பட்ட நிலையிலேயும், கால்கள் ஒன்றாக இருக்கிறது போன்றதும், அதே போல வயது குறைந்தவர்களுடைய எலும்பு கூடுகளும் கூடுதலாக கண்டறியப்படுகின்றன. ஆகையினாலே சாதாரணமாக ஒரு சுடலையிலே காணப்படக்கூடிய இதை போல அல்லாமல் ஒரு அசாதாரண சூழ்நிலையிலே புதைக்கப்பட்டிருக்கின்றன. குவியல் குவியலாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது தெளிவாக தெரிகிறது. ஒரு சுடலையாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு சில முறையாக புதைக்கப்பட்ட எலும்புக்கூடுகளும் கண்டறியப்படலாம். ஆனால் அவற்றை இலகுவாக பகுத்தறிந்து இனங்காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அப்படியாக கண்டறியப்பட்டவை மீளவும் சரியான முறையிலே புதைக்கப்பட்டு இப்படியாக அசாதாரணமான விதத்திலே கண்டெடுக்கப்படுகிற எலும்பு தொகுதிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்துக்கு பாரப்படுத்தப்படுகிறதாக நாங்கள் அறிகிறோம். இந்த விடயங்கள் சம்பந்தமாக யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்துடைய வேண்டுகோளுக்கிணங்க சட்டத்தரணிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படியாகத்தான் இன்றைய தினத்துக்கென்று நாங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரியான மனித புதைகுழி சம்பந்தமாக இதற்கு முன்னதாக நடைபெற்ற அகழ்வு கொக்குத்தொடுவாயிலே நடந்தபோது நாங்கள் அங்கே சென்றிருந்தோம். அங்கே பல கலந்துரையாடல்களிலே நீதவானவர்களோடு நாங்கள் சேர்ந்து இயங்கியிருந்தோம். அங்கேயும் தோண்டல் பணிகள் நடைபெற்றன. அந்த அனுபவத்தையும் அதற்கு முன்னர் மன்னார், அதற்கு முன்னர் மாத்தளை போன்ற இடங்களிலேயும் 90ஆம் ஆண்டுகளிலே சில இடங்களிலே 94ஆம் ஆண்டுக்கு பிறகு தெற்கிலே சில இடங்களிலே கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகள் சம்பந்தமான அனுபவங்களும் உடையவர்கள் இருந்தாலும் கூட இந்த இப்படியாக கண்டுபிடிக்கப்படுகிற எலும்புக்கூடுகளுடைய பரிசோதனையை செய்வதற்கான நிபுணத்துவம் இலங்கையிலே இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். உலகத்திலேயே ஒரு சில பல்கலைக்கழகங்களிலே தான் அது இருக்கிறது. ஆகையினால்தான் இங்கே செம்மணியிலே 99ஆம் ஆண்டிலே எடுக்கப்பட்ட 15 எலும்பு தொகுதிகளிலே 2 சான்றுகளாக கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பப்பட்டது. முதலிலே ஹைதராபாத்துக்கு அனுப்பப்பட்டு அவர்களால் அது செய்ய முடியாது என்று திருப்பி அனுப்பப்பட்டு பிறகு கிளாஸ்கோவுக்கு அனுப்பப்பட்டு இப்போது அது லங்காஷயர் பல்கலைக்கழகத்தில் இருப்பதாக நாங்கள் அதை தேடி கண்டுபிடித்து அறிந்திருக்கிறோம். ஆகவே அடையாளம் காணுதல், இது யாருடைய எச்சங்கள் என்பதை அடையாளம் காணுதல் இதிலே மிக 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 முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்ய போகிறது. ஆகையினால் இதை வெளி பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அதனை எப்படியாக அதில் இருந்து சான்றை பெறுவது, எப்படியாக அதனை சரியான நிலையிலே பாதுகாத்து வைப்பது, எப்படியாக அனுப்புவது என்ற விடயங்கள் சம்பந்தமான நிபுணத்துவமும் கூட சர்வதேச நிபுணர்களிடத்திலே இருந்துதான் பெற வேண்டும். ஆகையினால்தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடத்தை கோரிக்கை விடுத்திருக்கோம். உடனடியாக சர்வதேச மேற்பார்வையாளர்கள் இந்த நிபுணத்துவம் உடையவர்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். இந்த விடயங்களை சரியான முறையிலே ஆராய்ந்தாலே நாட்டிலே நடைபெற்ற பலவிதமான குற்றச்செயல்களுக்கான, சர்வதேச குற்றச்செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவருகின்றன. ஆகையினாலே இது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். அரசாங்கம் நல்லிணக்கத்தை நோக்கி நகர்கிறோம் என்று சொல்லுகிற போது எந்த நல்லிணக்கமும் உண்மையின் அடிப்படையிலே தான் செய்யப்படலாம். உண்மையை மூடி மறைத்து எங்கேயும் எந்த நல்லிணக்கமும் ஒருபோதும் ஏற்படாது. ஆகையினாலே நல்லிணக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கூறுகிற அரசாங்கம் இந்த உண்மைகள் வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கையையும் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும், அதற்கான அனுமதிகளை கொடுக்க வேண்டும். சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து அவருடைய கையிலே இதனை ஒப்படைக்க வேண்டும். இதை பரிசோதித்து அறிகிற பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகிற சர்வதேச நிபுணர்களிடத்திலே இது கொடுக்கப்பட வேண்டும். அதற்கான விடயங்களையும் நாங்கள் வேறு விதத்திலே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தற்போது இங்கே நடைபெறுகிற நிகழ்ச்சிகளை நேரடியாக அவதானித்த காரணத்தினாலே வரும் நாட்களிலே நீதிமன்றம் ஊடாக ஏதாவது உத்தரவுகள் பெறப்பட தேவையாக இருந்தால் அந்த கர்மங்களையும் நாங்கள் ஈடுபடுவோம்.
இவ்வாறான கருத்துக்களையே எம்.ஏ. சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இதே போன்று இன்று திங்கட்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளில் என்னென்ன நடந்தது என்பது சம்பந்தமான தகவல்களை நீதிமன்ற அனுமதியுடன் சட்டத்தரணி தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
வாசி அரியாலை மனித புதைகுழியின் அகழ்வின் முதலாம் கட்ட பூர்வாங்க அகழ்வு பணியின் இரண்டாம் கட்ட அமர்வின் 8வது அகழ்வு பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றது. இடம்பெற்ற அகழ்வு பணியில் புதிதாக 3 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே 101 மனித எலும்பு தொகுதிகள் மொத்தமாக நேற்று வரை அகலப்பட்டதோடு இன்று அடையாளம் காணப்பட்ட 3 புதிய மனித எலும்பு தொகுதிகளோடு ஒட்டுமொத்தமாக 104 பூர்வாங்க மனித எலும்பு தொகுதிகள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டுள்ளது. அதேவேளை முழுதான ஒரு மனித எலும்பு தொகுதி இன்றைக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டு நீதிமன்ற கட்டுக்காவலினுடைய கையளிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. நாளையும் இதே மாதிரி அகழ்வு பணிகள் காலை 8 மணிக்கு ஆரம்பித்து இரவு 7:30 மணி வரை இடம்பெறும்.
சான்று பொருட்களை
நேற்றைய தினமும் இன்றைய தினமும் சேகரிக்கப்பட்ட சான்று பொருட்கள்ல மொத்தமாக 8 சான்று பொருட்கள் சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் இன்றைய தினம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 43 அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. இந்தியோட சேர்த்து 8, 8ஐயும் 43 சேர்த்தீங்கன்னா 50.
சான்று பொருட்கள் என்னென்ன?
அது பகுதி பகுதியா உங்களுக்கு வந்து வீடியோ படம் எடுக்கிறதுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த பையோட சேர்ந்த சிறுமி, சிறுமியோட சேர்ந்த ஆடை தொகுதிகள், சில பாதணிகள், உடைகள் என்று சொல்லி வந்து பகுதியளவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்துல சடலங்கள் வந்து பொதியிடப்பட்டதான இருந்த சில பொலித்தீன் பைகளும் வந்து பொலித்தீன் பை என்றதையும் பார்க்க பொலித்தீன் பேப்பர்களும் வந்து சான்று பொருட்களாக வந்து அடையாளமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தில் கையெழுத்து. எனவே நான் நினைக்கிறேன் நேற்று பேசப்பட்டிருந்தது. பாதுகாப்பு அமைச்சிட பெறும் அனுமதி என்பது வந்து இன்று மட்டும் கொடுக்கப்படாததால ஒரு குறிப்பிட்ட பகுதியான உபகரணத்துக்கு மாத்திரம் சில வேளைகளில் நாளைக்கு இடம்பெறும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் புதன்கிழமையில ஸ்கேன் பண்ற விடயம் வந்து செயற்படும்.
இவ்வாறான கருத்துக்களையே சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். இந்த அகழ்வு பணியானது நாளை செவ்வாய்க்கிழமையும் 24வது நாளாக, அதாவது இரண்டாம் கட்டத்தின் 24வது நாளாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். இவ்வாறு நடைபெறுகின்ற நாளைய நாள் அகழ்வு நடவடிக்கையில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.